நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரூபாயில் இருக்கக்கூடிய ரேர் அண்ட் ஸ்கேர் எல்லாத்தையும் 82 டு 1991 வரைக்கும் பார்த்துருவோங்க. ஆனால் 82 காயின் இல்லை, அது ரேர் ஐட்டம், நமக்கு கிடைக்காது. மற்ற நாணயங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு சேல் வீடியோங்க. சேல் வீடியோ மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு நல்ல வீடியோன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். 82 வந்து 1982 கிடைக்காதுன்னு தெரியும், அது ரேர் நாணயம். நானும் உங்கள்கிட்ட பல தடவை கேட்டேன். எனக்கு நீங்கள் அதை உங்கள்கிட்ட இருந்தால் தானே தருவீங்க. யார் வச்சுருந்தாலும் சரி, அந்த நாணயம் வேணும். நாணய ஆல்பம் போடுறதுக்கு அந்த காயின் வேணும். இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து 1983ங்க. 83ல் இதுலேயும் ஒரு பெரிய ரேர் நாணயம் இருக்குது. எல்லா நாணயங்களை விடவும் விலை உயர்ந்தது இதுதான், ஒரு ரூபாயிலேயே. 83, 1983 ஸ்டார் மின்ட்டு. ஆனால் இது வந்து புள்ளி தாங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு 100 ரூபா போகக்கூடியது தான். ஆனால் இந்த நாணயங்களெல்லாம் உங்களுக்கு ஒரே விலையாக நான் வச்சுருக்கிறேன். முதல்ல வருஷங்களையும் மற்றதையும் பார்ப்போம், கடைசியாக விலையை சொல்லிடுறேன், சரிங்களா? இது வந்து 1983ங்க. கடைசியாக விலையை சொல்கிறத விட இப்போ பேசிக்கிட்டே அப்படியே போயிடலான்னு நினைக்கிறேன், சரிங்களா? இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன மாதிரி நீங்களும் இப்படி வருஷ வாரியாக வகை வாரியாக நாணய சேகரிப்பாளர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவும், பயன்படும்னு சொல்லி தான் நான் இதை போடுறேன். 1983 நோய்டா மின்ட்டுங்க இது. இது வந்து இப்போது நல்ல ரேருக்கு போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த நாணயங்களை அனைத்தையும் வாங்குறவங்களுக்காக இதனுடைய விலை வந்து 80 ரூபாய்ங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா 1984. இதில் வந்து எல்லா மின்ட்டுமே இருக்குது, பாருங்கள். எல்லா மின்ட்டுமே இருக்குது. 13 14 காயின் இருக்குதுங்க. இது 14 காயின் இருக்குது.
இதில் ஒரு ரேர் மின்ட்டு கூட இதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்கேரு ரேரு எல்லாமே இருக்குது. ஆனால் ரேர் இருக்காதுங்க. 84 ஸ்டார் மின்ட்டு வந்து இல்லை. மற்ற 3 மின்ட்டுகளுமே இருக்குது. 14 காயினு. இது வந்து 1 5 ரூபாய்ங்க. மொத்தம் 14 காயின் இருக்குது. இது அப்படியே ஒரு செட்டாக ஒரு காயின் 50 ரூபான்னு, சாரி 5 ரூபான்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நாணய சேகரிப்புக்காக வருஷம் வாரியாக கொடுத்துருக்குறாங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்தது 1985. 85இல் இது பார்த்திங்கன்னா லண்டனில் அடித்தது. லண்டன் மின்ட்டு காமன் கேட்டகிரி தான். இதில் வந்து 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹீடன், லண்டன் அப்படின்னு 4 இடங்களில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் மொத்தம் 32 காயின் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் அடித்த காயினுங்க. இந்த நாணயங்களெல்லாம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ விலை கம்மியாக தராங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு சேராமல் போயிடும். இது 1985 லண்டன் மின்ட்டு. இதில் 32 இருக்குதுங்க. 32 காயின் இருக்குது. இதுவும் வந்து 5 ரூபா கணக்கில் கொடுத்துட்டாங்க. இது வந்து 1985 ஹீடன் மின்ட்டு. அதாவது 5க்கு கீழே ஹெச் போட்டிருக்கோம். இதை ஏன் உங்களுக்கு நான் இவ்வளோ நாணயங்களை வச்சு விலை போனாலும் போயிட்டு போகுது அப்படிங்கிறதுக்காக இந்த கம்மி விலைக்கு தர்றேனோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது வந்து லண்டன் மின்ட்டு. 1க்கு கீழே ஒரு ஸ்டார் குறியீடு இருக்கும். இது வந்து ஹீடன், லண்டனில் இருக்கக்கூடிய இன்னொரு நகரமான ஹீடனில் அடித்தது. இந்த எச் மார்க்கை வச்சு தான் எல்லாருமே ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த எச் மார்க் வந்து அது ஒரு காப்பரில் அடித்த அந்த நாணயம் தான் ரேரு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து என்கிட்ட மட்டும் இல்லை, என்ன மாதிரியான யூடியூபர்ஸ் நிறைய பேர்கிட்ட, நாணய சேகரிப்பாளர்கள் அனைவர்கிட்டையும் நூற்றுக்கணக்கில் ஏன் ஆயிரக்கணக்கில் கூட இருக்கலாம். என்கிட்ட இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், சரிங்களா? இதில் வந்து 50 காயின் இருக்குதுங்க.
இதனுடைய விலை நீங்கள் சொன்னதுக்காக இது 10 ரூபாங்க. 10 ரூபா இந்த நாணயம். 1985 ஹீடன் மின்ட்டு 10 ரூபா. மொத்தம் 50 காயின் இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 86இல் பார்த்திங்கன்னா 1986இல் ரேர் ஸ்கேர் எல்லாமே இருக்குதுங்க. ரேர் காயின் இல்லை, ஆனால் ஸ்கேர் காயின் இருக்குது. சரிங்களா? ஸ்டார் மின்ட் இல்லை, மற்ற எல்லா 3 மின்ட்டுமே இதில் இருக்குது. 1986இல் எல்லா மின்ட்டுமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 10, 11 நாணயம் இருக்குதுங்க. 11 நாணயம் இருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு நண்பரில் சகோதரர் ஒருவர் நாளைக்கு ஃபோன் பண்ணி, சாரி இன்றைக்கி வீடியோ பார்த்த உடனே ஃபோன் பண்ணிவிட்டு திட்டுவார். நீங்கள் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு போட்டால் எப்படிங்க அப்படின்னு சொல்லி திட்டுவார். இருந்தாலும் உங்களுக்காக நான் இதை போடுறேன். இந்த நாணயம் வந்து 1984ங்க, சாரி 86. ஸ்டார் மின்ட் இல்லை, அது ரேர் காயினு. மற்ற எல்லா மின்ட்டும் 3 மின்ட்டுமே இருக்குது. இதனுடைய விலை வந்து 1 50 ரூபாய்ங்க. 1 50 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா 1987. இதுலேயும் அப்படி தான், கல்கத்தா மின்ட்டை தவிர மற்றதெல்லாம் ஸ்கேர் காயின் தான் எல்லாமே இருக்குது. 5 காயின் இருக்குதுங்க இதில். ஒன்று இது வந்து 1 100 ரூபாய்ங்க. இது 1988, 6 காயினு. இதில் அந்த நோய்டா மின்ட்டை தவிர மற்ற எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு நாணயம் 50 ரூபாய்ங்க. இது 1989, 89இல் ஸ்டார் மின்ட் இல்லை, ஸ்டார் மின்ட்டு ஸ்கேர் காயினு மற்றது இருக்குது. இதனுடைய விலை வந்து இது 1 50 ரூபாய்ங்க. இது 1990ங்க. இது நொய்டா மின்ட்டும் ஹைதராபாத் மின்ட்டும் ஸ்கேரில் வருது. இது ஒரு காயின் 200 ரூபாய்ங்க. 90.
90, 91 இருந்ததே. சரி, இதுக்குள்ளே தான் எங்கேயாவது இருக்குது. 91 நொய்டா மின்ட்டில் ஒன்று இருக்குதுங்க. அது ஒரு காயின் 200 ரூபாய்ங்க. சரிங்க. சாரி நண்பர்களே, 1987இல் மூணே மூணு மின்ட்டு தான், நொய்டா இல்லை, தவறுதலாக சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க. கல்கத்தா, பாம்பே, ஹைதராபாத் இது 3 மின்ட்டில் தான் இருக்குது. சாரிங்க, நொய்டா மின்ட் இல்லை, அது பாம்பே மின்ட்டு. அந்த நாணயம் வந்து ஒரு நாணயத்தின் விலை 10 ரூபாய்ங்க. சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.